இக்கரைக்கு அக்கரை பச்சை. அழகிய புள்ளிமான் ஒன்று ஓடிச் சுற்றி சுட்டித்தனம் செய்து கொண்டிருந்தது. தாய் மான் அதைப் பார்த்து, இங்க பாருடா கண்ணா, தண்ணிக்கு மட்டும் இறங்கிடாதே அதுல பெரிய பாம்பு இருக்கு. நம்மள முழுசா விழுங்கிடும். அம்மாவுக்கு வேலை இருக்கு. நான் திரும்பி வரும் வரை நீதான் பத்திரமாக இருக்க வேண்டும். மகன் சரி அம்மா, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ பத்திரமாக போயிட்டு வா. தாய் மான் மகன் மானை விட்டு விலகி உணவு தேடிப் போனது. தான் இருக்கும் ஆற்றங்கரைக்கு எதிர்க்கரை ஒன்று இருந்தது. எப்பொழுதும் மகன் மான் அங்கிருந்து அங்கிருந்த புல்வெளியையும் பூக்களையும் பார்த்து வியந்து கொண்டிரு வியந்து கொண்டே இருக்கும். அங்கு சென்றால் அங்கு சென்றால் நமக்கு நாம் இன்னும் இயற்கையை நன்கு அனுபவிக்கலாமே, நல்ல உணவு கிடைக்கும் என்று தான் இருக்கும் தான் தான் இருக்கும் காய்ந்த மரங்கள் உள்ள செழிப்பற்ற காட்டினைக் கண்டு வெறுப்புடன் புலம்பும். ஒவ்வொரு நாளும் தாய் மான் மகனிடம் நமக்கு கடவுள் என்ன தந்திருக்காரோ அதுவே போதும் என நினைக்க வேண்டும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் குணமே என்று ஒவ்வொரு முறையும் பாடம் படித்துக் கொண்டே இருக்கும். மகனின் ஆசை பேராசை ஆகி மகனுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்று எச்சரித்துக் கொண்டே இருக்கும் தாய்மான் என்று எச்சரித்துக் கொண்டே இருக்கும் தாய்மான். அன்றொரு நாள் அக்கரையில் அழகிய தங்கம் போல் ஜொலி ஜொலிக்கும் புள்ளிமான் ஒன்றை மகன்மான் கண்டு ஆச்சரியமுற்றது. வேகமாக பாய்ந்து ஓடி வந்து நீரின் அருகில் சரிந்து நின்றது. ஒரு நிமிடம் தாய் கூறியது நினைவிற்கு வர நீர் லேசாக கால்களில் பட்டதும் திடுக்கென்று தூக்கிவாரிப் போட்டு பயத்தில் காட்டிற்குள் ஓடியது மகன்மான். அன்று நடுநிசியில் தாயும் மகனும் இயற்கையை ரசித்தபடி கரையோரம் நின்றபோது அலைகள் மெல்ல மெல்ல தாயின் கால்களை நீர் வருடியது. அதை அதை தாயும் ரசித்தபடி நின்றாள். வியந்த மகன் மான் அம்மா உனக்கு பாம்புனா பயம்தானே இல்லையே என்றதும் தண்ணீருக்குள் உள்ள தண்ணீருக்குள் உள்ள பாம்பு உன்னை முழு முழுங்கு முழுங்காதா என ஆச்சரியத்து ஆச்சரியமுற்று பல கேள்விகளைத் தொடுத்தான். சிரித்தபடியே தாய் தாய் மான் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கூறியது. இறுதியில் அம்மா கூட இருக்கும் போது இந்த தண்ணியை கடந்து இந்த தண்ணியை கடந்து போக விடமாட்டேன். ஆனா அம்மா இல்லாதபோது புயலோ மழையோ வெள்ளமோ ஏதாவது தெரி தெரியாம நீ ஆபத்துல மாட்டிக்க கூடாதுன்னு தான் பாம்பு பத்தி பயம் வர மாதிரி கதை சொன்னேன். உண்மையில் நீ பயப்பட வேண்டியது பாம்பை பார்த்து இல்லை. அக்கரையில் ஓர் சிங்கம் உண்டு. அந்த சிங்கராஜா பசிக்கு அந்த காட்டில் உள்ள மிருகங்கள் ஒவ்வொருவராக பலியாகி பலியாகி அங்க உள்ள எல்லா மிருகங்களும் செத்து போச்சு.
உங்க அப்பாதான் நான் உன்னை குழந்தையாக சுமந்தபோது தன்னை பலி கொடுத்து நம்மை காப்பாற்றினார். அதனால் உன் உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம். அக்கரைக்கு மட்டும் போக வேண்டாம். ஆச்சரியத்துடன் மகன் அம்மா நான் அங்கொரு தங்கமானைப் பார்த்தேன். அவள் ரொம்ப அழகா இருந்தா அம்மா. அம்மா வருத்தத்துடனும் கவலையுடனும் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல மகனே. தங்கமான் என்று ஒன்று கிடையாது. இது ஒரு அது ஒரு மாய வனம். அம்மாவின் சொல்லை மீறி அங்கு போகாதே மகனே என அழுது மகனிடம் சத்தியம் வாங்கினாள். மறுநாள் மகன் தங்கமான் பொய்யா? நாம் அதைப் பார்த்தோமே. சரியா பாக்கலையா? ஒருவேள அம்மா சொல்ற மாதிரி சிங்கமா இருந்தா என்றது நல்ல மனம். அம்மா பாம்பு கதை சொன்ன மாதிரி சிங்கக் கதை சொல்லியிருப்பாங்களோ என்றது தீய மனம். எது சரியாய் இருக்கும் என்று குழம்பியபடி நின்ற மகனின் கண்களுக்கு அழகிய பொன்மான் தோன்றியது. வியந்தான் நெகிழ்ந்தான் வெட்கித் தலைகுனிந்தான். வெட்கித் தலைகுனிந்தான். நிமிர்ந்து பார்த்த நிமிர்ந்து பார்த்தபோது பொன்மான் மறைந்தது. அடச்ச. இது கனவா கற்பனையா நெஜமா ஒண்ணுமே புரியலையே என்று கடுப்பாயிற்று மகன் மான். கால்களை நீரில் நனைக்க முற்பட்டபோது தாய் வந்தாள். நில். என்ன? பொன்மான் தோன்றியதா? வெட்கமா இல்லையா உனக்கு? என்னை விட என் சொல்லை விட உன் கற்பனை பெருசா பெருசா? இவ்வளவு சொல்லியும் கேட்கலல்ல. போ போய் சாவு. இனிமே என்னிடம் திரும்பி வராதே என்று கூறிவிட்டு காட்டிற்குள் மறைந்தது தாய்மான். தங்கமானை விட மனமின்றி தங்கமானை விட மனமின்றி மகன் கரையிலேயே அன்று இரவு முழுவதும் அமர்ந்து மறுநாள் விடிந்ததும் மெல்ல மகன் மான் காலை நீரில் நனைத்து நனைத்துப் பார்த்து பின் மெல்ல. பின் மெல்ல மனசை இறுக்கிக் கொண்டு நீரில் நீந்த முற்பட்ட முற்பட்டது. முதலில் லேசாக முங்கியதும் பயந்துவிட்டது. பின் பலமுறை முயன்று தன் மனதை சரி செய்து கொண்டு தன் பயத்தைக் கடந்து ஆற்றையும் வெற்றிகரமாகக் கடந்தது. பல மணி நேரம் ஆகியும் பொன்மானை பொன்மானைக் காணவில்லை. இயற்கை இயற்கை அழகு நிறைந்த அந்த ஆற்றங்கரை சிறிது நேரத்தில் சலிக்கத் தொடங்கியது. ச்ச. என்று சலித்தபடி இதுக்காகவா இவ்வளவு தூரம் வந்தோம் என்று என்று மனதிற்குள் சலிப்பும் வயிற்றில் பசியும் மிகுந்த மயக்கமும் நிலையில் மிகுந்து பசி மிகுந்து மயங்கும் நிலையில் நின்று நின்ற மானுக்கு பொன்மான் கண்ணில் பட்டது. பொன்மான் கண்ணில் பட்ட நொடியில் துள்ளிக் குதித்து அதன் பின் ஓடியது. பொன்மான் வளைந்து நெளிந்து ஓடியது. இதற்கு மேல் மகன்மானுக்கு ஓடத் தெம்பில்லை என்றதும் ஒரு குகைக்குள் நுழைந்து மறைந்தது பொன்மான். இதற்கு முன் குகையைக் காணாத மகன்மான் பொன்மான் போல் வேடமிட்ட ஓநாயும் சிங்கமும் உள்ள குகையில் சிங்கத்தின் காலடியில் சென்று ஓட முடியாமல் பசியில் மயங்கி விழுந்தது. சிங்கத்திற்கும் ஓநாய்க்கும் இரையானது. இக்கரைக்கு அக்கரை பச்சை. அழகிய புள்ளிமான் ஒன்று ஓடிச் சுற்றி சுட்டித்தனம் செய்து கொண்டிருந்தது. தாய் மான் அதைப் பார்த்து, இங்கே.